மிக முக்கியமான ஒரு கருத்தை இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுல இயூடைய சீஃப், அதாவது யூரோப்பியன் யூனியனுடைய சீஃப் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வெகு சீக்கிரத்தில் வேக்சின் பாஸ்போர்ட் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேக்சின் பாஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு வருஷமாக அது கொஞ்சம் அப்படியே மறைஞ்சிருந்துச்சு. வேக்சின் பாஸ்போர்ட்னா என்ன அப்படின்னும் போது, இந்த கோவிட் வந்தபோது இந்த வேக்சின் போடுறவங்க எல்லாருக்கும் ஒரு டிஜிட்டல் ஐடியாக கையிலேயே சிப்பு பதிக்கக்கூடியதான ஒரு காரியம் பேசப்பட்டது, ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு சொல்லி. இதன் மூலமாக அந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கையில் பதிக்கிற சிப்பை வேக்சின் பாஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வேக்சின் போட்டதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதை அந்த வேக்சினில் அந்த சிப்பில் போட்டு உங்கள் கையிலேயே போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வேக்சின் போட்டதுக்கான சர்டிஃபிகேட்டை எங்கேயும் கொண்டு போக வேண்டாம், உங்களுடைய பாடியே அதுக்கு சர்டிஃபிகேட்டாக மாறிடும். அதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் எதிர் வரக்கூடியதான வேறு சில கிருமிகளாக இருந்தாலும் அது தெரியப்படுத்தும். அதை வந்து அந்த அளவுக்கு அதை மானிட்டர் பண்ணக்கூடிய அளவில் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய எம்என்ஐசி, அதாவது நம்ம இங்கே ஆதார்னு சொல்கிறோம், ஐசி கார்டுன்னு சொல்லுவாங்க, இதையும் அதில் ஸ்டோர் பண்ணிக்கொள்ள முடியும். இதையும் தாண்டி உங்களுடைய மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா, நீங்கள் எதெல்லாம் டிஜிட்டல் ஐடியா வச்சுருக்கிறீங்களோ, டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸாக வச்சுருக்கிறீங்களோ அத்தனையும் இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கொள்ள முடியும். அதான் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சபடி அந்த ஃபோனில் எத்தனை ஜிபி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அதே மாதிரி இந்த வேக்சினையும் அப்படி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் வேக்சின் பாஸ்போர்ட். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் பாஸ்போர்ட் கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. போகிற இடங்களெல்லாம் இப்போவே நீங்கள் போயிட்டீங்கன்னா, ஃப்ராங்க்ஃபர்ட் போன்ற ஏர்போர்ட்லலாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் பயோமெட்ரிக்காக உங்களை செக் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் நின்று அப்படி கைகளை உயர்த்தி நின்னா போதும், உங்களை முழு ஸ்கேன் அது பண்ணுது. உங்கள் உடம்புல இருக்கிற மொத்த ஸ்கேனையும் பண்ணுது. சில இடங்களில் கையை பதிச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ துபாய் போன்ற இடங்களெல்லாம் ஐரிஸ் மெத்தட், கண் மெத்தட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா சாதாரண டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, நம்மளை செக் பண்ணுறாங்க அப்படி இல்லை, நம்மளை பயோமெட்ரிக்காக மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் கடைசியாக எங்கே கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்கன்னா, இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டு தான் உங்களோட டிஜிட்டல் ஐடியாக மாறி இனி பாஸ்போர்ட்டு, ஐடி, பேங்க் கார்டு எதுவுமே இருக்காது. இப்போ ஒன் கார்டு சிஸ்டம் வந்துருச்சு. அதாவது எல்லா கார்டையும் இணைச்சி ஒரு கார்டு, அந்த ஒரு கார்டாக இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டை மாற்ற போகிறாங்க. அதைத்தான் இந்த இயூ சீஃப் இப்போ பேசி இருக்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் அவங்க சொல்கிற வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, குளோபலைசேஷன் அண்ட் சென்ட்ரலைசேஷன். அதாவது உலகமயமாக்கல், எல்லாவற்றையுமே நாம் மத்தியமாக மாற்றிடணும். அதாவது ஒன் ஃபியூச்சர். இப்போ நீங்கள் ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் கூட நீங்கள் பாருங்கள், ஒன் எர்த் ஒன் ஃபியூச்சர் அப்படி போட்டிருக்கிறாங்க. அதாவது முழு உலகமும் ஒரு பூமியாக மாறணும். அதாவது பாபேலில் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நாம் ஒரே இடமா இருப்போம், செதறி போகக்கூடாதுன்னு சொல்லி, அதை அப்படியே நியூ ஸ்லோகன் இது, ஒன் ஃபியூச்சர் ஒன் எர்த் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இந்த இயூடைய சீஃபும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வேக்சின் பாஸ்போர்ட், அதாவது வலது கைக்கும் நெத்திக்குமான முத்திரை ரொம்ப தூரத்தில் இல்லை, பேச ஆரம்பிச்சிட்டாங்க திருப்பி. அதை இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இன்னொரு கொரோனா மாதிரி இன்னொரு வியாதியோ விக்கணமோ ஏதோ ஒன்று வரும் பொழுது அதற்கு தான் நாங்கள் அப்போவே சொன்னோம் பாருங்கள், இப்போ திருப்பி பெரிய இஷ்யூ ஆயிருக்குன்னு சொல்லி இந்த வேக்சின் பாஸ்போர்ட்டை உங்களுக்கு போடுறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. ஆல்ரெடி எப்படி எவ்ரி திங் is ready. இப்போ போடுறதுக்கான ஒரு முன்னெடுப்பை இவங்க செஞ்சுருக்கிறாங்க. இதை எல்லா நாடுகளும் அக்செப்ட் பண்ணியிருக்கிறது. ரொம்ப சீக்கிரத்தில் வலது கைக்கும் நெத்திக்கும் முத்திரை அவர்கள் கொண்டு வந்து போடுவார்கள். இன்றைக்கி உலகமே கலங்கி போய் அழுது கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். மொராக்கோவில் ஏற்பட்டதான இந்த பூமி அதிர்ச்சி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டு, அதாவது இறந்துருக்கிறாங்க. இன்னும் தோண்ட தோண்ட பிண குவியல்களாக இருந்துக்கிட்டே இருக்கிறது. இதையெல்லாம் கடைசி கால அடையாளம்னு ஒரு ஒரு வேர்டில் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த பகுதி இருக்குது, நார்த் ஆப்பிரிக்கா பகுதி, பூமி அதிர்ச்சியே வருவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு பகுதி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, அங்கே ரெண்டாவது முறை ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. அது அந்த அளவுக்கு உடனடியாக வரக்கூடியதே கிடையாதாம். அது வழக்கத்துக்கு மாறாக வந்திருக்கு. இவ்வளோ பெரியதான ஒரு பூமி அதிர்ச்சி வழக்கத்துக்கு மாறானது வரக்கூடாத இடத்துல வந்திருக்கு. இது வந்து எந்த ஒரு பூமி அதிர்ச்சி ஜியாகிரபிக்கலை வச்சு நம்ம கணிக்கிறவங்களாலையுமே இதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த அளவுக்கு இயற்கைக்கு விதிகளுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கிறது. கடைசி காலத்தில் இப்போ தான் நம்ம துருக்கியில் இவ்வளோ பெரிய பூமி அதிர்ச்சி நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி ஈரானில் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட பூமி அதிர்ச்சியின் விளைவாக பார்த்தோம். பூமி அதிர்ச்சிகள் உலகம் முழுக்க, அதுவும் குறிப்பிட்ட இந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ரிக்டர் அளவில் சிக்ஸ் பாயிண்ட்டுக்கு மேலே. இதெல்லாம் சிக்ஸ் பாயிண்ட்டுங்கிறது ஒரு காலத்தில் மிகப்பெரியதான பூமி அதிர்ச்சி. இப்போ சர்வசாதாரணமாக six point eight, seven point one, ஃபுக்கோஷிமாவில் nine point எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவில் போயிட்டு இருக்குது பூமி அதிர்ச்சி. அதுவும் வழக்கத்துக்கு மாறாக போகுது. தயவுசெய்து மொரோக்கோக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. துருக்கிக்கு ஜெபம் பண்ணோம், மொரோக்கோக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜனங்களுக்காக அங்கே வீடுகளை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க ஜனங்களை. அதை பார்க்கும்போதே அந்த காட்சிகளெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இதை வந்து நம்ம சாதாரணமாக நம்ம கடந்து போகிற விஷயங்களில் இதை நம்ம எடுக்க முடியாது. அதை ஒரு ஒரு காட்சிகள் வெளிவரதையும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. மொராக்கோ மக்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இனி ஒரு சம்பவம் அப்படி நடக்கக்கூடாது அங்கே, அதுக்காகவும் ஜெபிச்சு கொள்ளுங்க. ஒரு பொய்யை ரொம்ப நாளாக திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அந்த பொய்யை பற்றி நாமளும் ஒரு பத்து வருஷமாக அதுக்கான விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். என்ன பொய் அப்படின்னு கேட்டால், ஏலியன் வந்து தாக்குது, ஏலியன் வந்து தாக்குது அப்படின்னு சொல்லி. இந்த சயின்ஸில் சில காரியங்களை அவர்கள் வந்து திருப்பி திருப்பி சில நோக்கங்களுக்காக அந்த பொய்யை சொல்லுவாங்க. உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிலாவில் போய் வாழ வைக்க போகிறோம், மார்ஸில் வாழ வைக்க போகிறோம், இதெல்லாம் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். எப்பத்துலேருந்து? நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேருந்து. அப்பத்துலேருந்தே நாம் அந்த நிலாவில் வாழ்வோம், அங்கே போய் வீடு கட்டுவோம், அங்கே போய் ஸ்கூல் போடுவாங்க, அங்கே போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க போகிறோம். ஏன் நிலாவை பிளாட்டு போட்டு விற்ற காலம் கூட இருக்குது. ஒரு காலத்தில் நிலாவில் இடம் வாங்குறீங்களான்னு கேட்ட காலம்லாம் இருக்குது ஆன்லைனில். ஸோ இதெல்லாம் இப்போ முடியாதுங்கிறது இப்போ ப்ரூவ் ஆகுது. நம்ம அப்பா அதை சொன்னும் போது அன்னைக்குள்ள பரிசுத்தவான்கள் அப்படிலாம் கிடையாதுங்க, பூமி தான் மனுஷனுடைய குடியிருப்புக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாருன்னா இவங்க பழமைவாதிகள், இவங்கெல்லாம் இந்த மாதிரி டெக்னாலஜிக்கு எதிரானவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களே ஒரு முப்பது வருஷம் கழிச்சு வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாசாவே அனௌன்ஸ் பண்ணிருச்சு, நிலாவில் போய் வாழ முடியாது.
வட துருவத்தில் வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. இப்போ தென் துருவத்தை போய் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு வருகை தாமதிக்குமானால் அங்கேயும் வாழ முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதாவது பிக் பேங் தியரியாக இருக்கட்டும், அல்லது பரிணாம வளர்ச்சி கொள்கையாக இருக்கட்டும், இது எதுக்குமே இவங்ககிட்ட ப்ரூஃப் கிடையாது. எல்லாமே அசம்ஷன், நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கும் குரங்குடைய குரோமோசோனுக்கும் மனுஷ குரோமோசோனுக்கும் ஒத்து போல. இப்போவும் இவங்க ஒரு காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க டைனோசர்லாம் ஒரு காலகட்டம், மனுஷன்லாம் ஒரு காலகட்டம்னு சொல்லி. இப்போ அமெரிக்காவில் டெக்சாஸில் உள்ள லேக்கில் டைனோசர் காலமும் மனுஷ காலமும் ஒன்று தான்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதாவது சயின்ஸ் வந்து சில விஷயங்களில் தப்பை செய்யும். ஏன்னா தப்பு செய்யாதவங்க யாருமே இல்லை இல்லையா? சயின்ஸும் அந்த தப்பை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி சயின்ஸில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது, இந்த மாதிரி சில குளறுபடிகளும் இருக்குது. அதில் ஒரு குளறுபடி தான் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலியன் கதை. அதாவது விண்வெளியில் வேற ஒரு கிரகத்திலேருந்து சில ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளை பிடிக்க போகிறாங்க, அவங்க வந்து நம்ம கூட சண்டை போட போகிறாங்க. இவங்க இதில் இந்த கதை இன்றைக்கி நேற்று கதைலாம் இல்லை, ஒரு நூறு வருஷத்து கதைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிரமிடை கட்டினதே ஏலியன் தான் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அதுக்கப்புறம் பூமியில் இருக்கிற சில வினோதமான காரியங்கள்லாம் இருக்குது, இதையெல்லாம் கட்டினது ஏலியன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வேளை நம்மக்கிட்ட வந்து நம்ம ஊர் கட்டடக்கலைகள்லாம் குறிப்புகள் யார் கட்டினாங்கன்னு இருக்குது, அதனால் நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா நம்ம ஊரில் இருக்கிற பெஸ்ட்டு கட்டடக்கலை கூட ஒரு காலத்தில் ஏலியன் தான் வந்து கட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஏலியன் கதை, ஏலியன் என்பது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிள் படி நமக்கு இருக்கக்கூடியதான சத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பூமியில் மனுஷன் இருக்கான், இவன் மட்டும்தான் மாம்சமும் ரத்தமுமாக இருக்கிறான். இதை தவிர்த்து நாம் விசுவாசிக்கிறோம், பரலோகத்தில் தேவன் இருக்கிறார், கோடான கோடி தூதர்கள் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து மரித்து போனவர்கள் பரிசுத்தவான்கள் பரதீசில் இருக்கிறார்கள், துன்மார்க்கர் பாதாளத்தில் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து வானமண்டலத்தின் பொல்லாத சனி, இது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட். மாம்சம் ரத்தமாக இருக்கிறது மனுஷன் மட்டும் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த ஏலியன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேற்று கிரகவாசி. அதாவது ஏலியனுங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னா பூமிக்கு வெளியிருந்து வரக்கூடிய எல்லாமே ஏலியன் நம்ம சொல்லுவோம். ஏலியன் பார்ட்ஸு, ஃபாரின் பார்ட்ஸு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஏலியன் உண்மையாக ஒரு காலகட்டத்தில் ஏலியன் ஒரு சிக்னல் கொடுக்குது அப்படின்னாங்க. அப்புறம் ஏலியன் வந்து வார் பண்ண வரப்போகுது, யுத்தம் பண்ண வரப்போகுது அப்படின்னாங்க. சில வருஷங்களுக்கு முன்பாக ஏலியன் எங்களை வீட்டுக்கிட்ட வந்துச்சு, நான் ஒரு ஏலியனை பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிறேன்னு சைனாக்கார ஒருத்தர் சொன்னார். அப்புறம் அவர் வீட்டை சோதனையிட்ட போது அது பொய்யினாச்சு. இந்த மாதிரி இந்த ஏலியன் கதைகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் எதுவுமே ப்ரூஃப் கிடையாது. அதாவது இவங்க சொல்கிறதுலாம் என்னென்னா, திடீர்னு ஒன்று பறந்து போச்சு, வேகமாக பறந்து போச்சு, அதை நாங்கள் படிக்க பார்க்குறதுக்குள்ளே அது பறந்து முடிஞ்சிருச்சு. சில ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுவாங்க, இது வரைக்கும் not yet proved. சில விஞ்ஞானிகள் ச சமிக்கைகள் வருது, அது வருது, இது வருது சொல்கிறாங்க, இது வரைக்கும் ப்ரூஃப் இல்லை. எனக்கு பைபிள் படி நமக்கு ஏலியன் இருக்க வாய்ப்பு இல்லை, இருந்தால் தூதர்கள் தான் இருக்கிறாங்க, வேற நமக்கு இல்லை. சரி, இப்போ எதுக்கு இந்த கதை அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ ரீசெண்டாக அர்ஜென்டினாவில் ஒரு மிலிட்ரி பேஸை ஏலியன் வந்து தாக்கிட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏலியன் தாக்குற கதை இது உண்மையா அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் அது இல்லைன்னு ஆகிட்டு வச்சுக்கோங்களேன், அதை ப்ரூஃப் பண்ணிடுவாங்க இல்லைன்னு.
ஆனால் என்னத்துக்காக இந்த ஏலியன் கதை உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வேற்றுக்கிரகவாசிகள் கதைக்கும் அர்மகெதான் வாருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. இந்த அர்மகெதானில் வார் பண்ணுறதுக்கு தேவன் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு இறங்கி வரப்போகிறார். அவர் இறங்கி வரக்கூடியது ஸ்பிரிச்சுவல் பாடியில். இப்போ இந்த ஏலியன் இவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்கள், ஒன்று மிஷின்ஸாக இருக்கும், இல்லை ஸ்பிரிச்சுவல் பாடிஸாக இருக்கும். ரத்தம் மாம்சம் அதுக்கு இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களை இவர்கள் சொல்லி சொல்லி அர்மகெதான் யுத்தத்திற்கு ஜனங்களை ஆயத்தம் பண்ணக்கூடியதான ஒரு நாள் இவங்க எல்லாமே சொல்லுவாங்க, பகிரங்க வருகையை நாங்கள் சொன்னது நடந்துருச்சு பார்த்தீங்களா, ஏலியன்ஸ் வந்துட்டாங்க பூமியை பிடிக்க, அவங்க இஸ்ரேலில் ஒலிவ மலைக்கு பக்கத்தில் வந்து இறங்கி இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் எதிராக நம்ம யுத்தம் செய்வோம்னு சொல்லும் போது அதுதான் அர்மகெதான் யுத்தமாகவும் மாறும். ஸோ இந்த அர்மகெதான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆயத்தத்தை தான் இது காட்டுது. ஸோ இப்போது இதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பொய் இப்போ அடிக்கடி சொல்கிறாங்க அப்படின்னா காலம் முடிவடையுது, நெருங்கிருச்சு. இப்போது இந்த ஏலியன்ஸ் பற்றின கதை டெய்லி வர தொடங்குது, ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வருகைக்கு பின்னாடி ஏழு வருஷத்தின் முடிவில் இந்த ஏலியன் கதை அவர்கள் உண்மை என்று சொல்வார்கள். அவர்கள் பார்வையில் அது உண்மை. எப்படி என்றால், வானத்திலிருந்து நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு கூட இறங்கி வரப்போகிறார். அப்பொழுது அவர்கள் நம்புகிற அந்த ஏலியன் கதை உண்மையாகும். ஆனால் உண்மையிலேயே ஏலியன் என்று வேற்றுக்கிரகவாசிகள் என்று வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் அதை நம்பாதிருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.